வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க, தோழிகள். காலேஜில் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, திக்கான ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த சந்திச்சுட்டு இருக்கும்போது அந்த ஒரு தோழி வந்து இருந்தாங்க. அந்த தோழியை என்னென்ன ஒரு தோழி பார்க்குறதுக்கு வந்தாங்க. வந்துட்டு என்ன எங்கே நிற்கிறேன்னு கேட்டாங்க. அந்த தோழி சொன்னாங்க, நான் எங்கள் கணவர் வந்து நிலத்துக்கு போயிருக்காரு, நான் அங்கே வெயிட் பண்ணுறேன். அவர் பைக்கில் பைக்கு பக்கத்தில் நின்று சொன்னாங்க, அவர் வயலில் இருக்கார், நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். உடனே இந்த அம்மா உடனே, ஓ வயலில் இருக்காரா, அவர் என்ன விவசாயியா அப்படின்ட்டு ஒரு முகம் சுளிச்ச மாதிரி ஒரு மாதிரி இதாக சொ இது பண்ணிவிட்டு, நீ பைக்கு தான் வச்சுருக்கியா, கார்லாம் இல்லையா அப்படின்ட்டு ரொம்ப ஏளனமாக பார்த்தாங்க. உடனே ப பார்த்துட்டு உடனே அவங்களோட பெருமை சொன்னாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கார், அவர் காரு கார்லாம் வச்சுருக்காரு, அங்கே அந்த இடத்துல நிறுத்தியிருக்காரு, நான் தான் சும்மா நான் கொஞ்சம் தூரம் நடந்து வரணுமான்னு வந்தேன், அங்கே நிறுத்தி வச்சுருக்காரு அப்படின்ட்டு ரொம்ப பெருமையாக இவங்களை ஏளனமாகவும் அவங்கள பெருமையாகவும் சொல்லி இது பண்ணிட்டாங்க. அருவருப்பாக பார்த்தாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆச்சு அவருடைய கணவர் வந்து வந்தார். வந்ததும் அறிமுகப்படுத்தினாங்க அவங்கக்கிட்ட. அந்த விவசாய வேலை பார்த்தார் இல்லையா, அவரை வந்து நீங்கள் அப்பயும் அவர்கிட்டையும் ஒரு ஈடுபாடோடு பேசலை, ஏதோ என்ன விவசாய வேலை செய்ய சாதாரண ஆள் தானே, வேஷ்டி கட்டிகிட்டு இருந்தார், சாதாரண ஆள் தானேன்ட்டு மண்வெட்டிலாம் கையில் வச்சுருந்தார். அவங்க ஒரு ஏளனமாகவே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் திடீர்னு அந்த ஏளனமாக பார்த்தாங்க இல்லையா ஒரு பகட்டு பெண், அந்த அவங்களுடைய கணவர் காரில் வந்துட்டு இருந்தார். வந்தார். வந்ததும் இவரை பார்த்தார், மண்வெட்டியோடு இருக்கார் இல்லையா, விவசாயியாக இருக்கிறவர், அவரை பார்த்தார். உடனே டக்குன்னு காரை நிறுத்தி இறங்கிட்டு ஓடியாந்து சல்யூட் அடித்தார். சல்யூட் அடிச்சுட்டு, சார் என்ன சார் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னாரு. அப்புறம் ஒன்றும் இல்லை இல்லை நான் சும்மா நிலத்துக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு சொல்லிட்டு நாங்கள் வரோம் அப்படின்னு கிளம்புனாரு. கிளம்புன நேரத்தில் பைக்கை ஸ்டார்ட் பண்ணார். பைக் ஸ்டார்ட் ஆகலை. உடனே பைக் ஸ்டார்ட் ஆகலன்னொடனே உடனே காரில் வந்தார் இல்லையா, அவரை அவர் ஓடியாந்தார். என்ன சார் என்ன பிரச்சனையா அப்படின்னு கேட்டார். ஆமாம், அந்த காரு பைக்கு சரியாக கிளம்பல, இந்த பைக்கை எடுத்துகிட்டு தள்ளிட்டு வந்து அங்கே எங்கள் கெஸ்ட் ஹவுஸில் விட்ருங்க, நான் கா அந்த காரை நான் எடுத்துகிட்டு நான் போகிறேன் அப்படின்னாரு. உடனே அந்த பக்கட்டம்மா இருக்கிற இல்லையா, அவங்களுக்கு ஒரே ஷாக் ஆகிடுது. என்னது இவர் மட்டும் இப்படி சொல்கிறாருன்னு அவங்க வீட்டுக்காரர் கேட்டதும், இவர் தான் என் கம்பெனியுடைய சிஇஓ, நீ மட்டும் என்ன நினச்சிட்ட, மண்வெட்டி வச்சுருக்கிறதுனால இதாக நினச்சிட்டியா அப்படின்னு. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சுது, என்னடா இது இவ்வளோ இதாக இருந்தோம், உனக்கு அந்த பொண்ணை கேளனம் ஏளனம் பற்றி பேசிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப வந்து இது பண்ணாங்க. அவங்கக்கிட்ட போய் கிட்ட போய் பேசுறதுக்கு போனாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் போ போயிட்டு வாங்க, நான் அதெல்லாம் தப்பாக நினைக்க மாட்டேன், யாரையும் வந்து ஆளை பார்த்து எடை போடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லி இது பண்ணிட்டாங்க. இவர் அப்புறம் உடனே இவர் ப பைக்கை தள்ளிக்கின்னு ரெண்டு பேரும் நடந்து போனாங்க. அந்த விவசாயம் மாதிரி வேலை செஞ்சவர் கார் எடுத்து அவர் வீட்டுக்கு போயிட்டார். இதுதான் நம்ம வந்து வாழ்க்கையில் அதுதான் அந்த தவறாக எடை போடக்கூடாது. அவங்க ஏதோ ரொம்ப கீழவும் நம்ம வந்து உயர்ந்தவங்க, பத்து ரூபா காசு இருக்குது, நம்மகிட்ட பைக் இருக்குது, கா கார் இருக்குதுன்றதுக்காக ச நிற்கிறவங்கள பார்த்து ஏளனமாக எடை போடக்கூடாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.